ஷப்பாப்பா, என்ன வேலை என்ன வேலை. கொஞ்ச நேரமாவது நமக்கு இந்த வீட்டில் ரெஸ்ட் கிடைக்குமா? காலையில எழும்புனதுல இருந்து ராத்திரி உறங்குறது வரைக்கும் வேலை வேலை வேலை, ஒரே வேலை தான். இதுக்கு மேல என்னால ரெஸ்ட் எடுக்காம ஒரு நிமிஷம் கூட வேலை பார்க்க முடியாது. ஒரு மணி நேரம் இந்த சோஃபால சாஞ்சி கொஞ்ச நேரம் உறங்கிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும். இன்னும் ஏன் முழிச்சிருக்க? தூங்கு தூங்கிரு சின்ன பொண்ணு. ஓஹோன்னு அவளாம். வீட்டுல போட்டது போட்டபடியே கிடக்கு, வீடு அம்பல குப்பையா கிடக்கு, கூட்டி க்ளீன் பண்ணி வைப்பண்ணி ஒரு அறிவு இல்ல. இங்க வந்து சோஃபால நல்லா காலை நீட்டி போட்டுலாம் படுத்து உறங்கிட்டு கிடக்கா. ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, ஏ மருமகளே, நான் பாட்டு கிடந்து கத்திட்டே கிடக்கேன், எழும்பு காலா பாரு. ஏ மருமகளே, வீட்டில் ஆள் இல்ல, போயிட்டு நாளைக்கு வாங்க. எது வீட்டில் ஆள் இல்லையா? அடியே மருமகளே, நான் தாண்டி உன் மாமியாரு, நான் தாண்டி உன் மாமியாரு. ஆஹா, அடுத்த படத்துக்கு இதே டைட்டிலா வச்சிடலாம் போலயே. நான் பாட்டு கிடந்து கூப்பிட்டு கிடக்கேன், என்னத்தில்லாம பேசிட்டு கிடக்கல. ஆஹா, இது சரிப்பட்டு வராது, ஒண்ணு கொடுத்தாதான் எழும்புவான்னு நினைக்கேன். எத்தே, எதுக்கு எத்தே இப்ப என்னைய சவுட்னிய? வீட்டுல போட்டது போட்டபடியே கிடக்கு, வீடு அவ்வளவு குப்பையா கிடக்கு, கூட்டி சுத்தம் பண்ணி வைப்பண்ணி எல்லாம் உனக்கு தெரியல. இங்க வந்து சோஃபால நல்லா காலை நீட்டி போட்டு படுத்து உறங்கிட்டு கிடக்கா. பட்ட பகல்ல இப்படி காலில் படுத்து உறங்குறிய, குடும்பம் விளங்குமா? வீடு தான் விளங்குமா? ஏன் அத்தே, நான் தெரியாம தான் கேட்கேன். பகல்ல உறங்குனா வீடு விளங்குமான்னு கேக்குறிய, காலையில கொஞ்ச நேரம் கூட உறங்கிட்டா வீடு விளங்குமான்னு கேக்குறிய. எப்ப உறங்குனா வீடு விளங்குன்னு சொல்லுங்க, அப்ப நான் உறங்கிடுறேன். இந்த வாய் சவுடாலுக்கு ஒண்ணும் குறை கிடையாது. சும்மா இருந்து தேவையில்லாம படுத்து உறங்கிட்டு இருக்காம போ, போய் வீடெல்லாம் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி வை. ஏன் நீங்க சும்மா தானே இருக்கிறீங்க இந்த வீட்டுல? உங்களுக்கு கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி வச்சாதான் என்ன?
நிறுத்துங்க ரெண்டு பேரும். மாமியார் மருமகள் சண்டையை ஆரம்பிச்சிருக்கீங்களா? வீட்டுல ஒருத்தர நிம்மதியா இருக்கண்டாமாக. இது என்ன வீடா இல்லைன்னா மீன் கடையா இப்படி கிடந்து சண்டை போட்டு கிடக்குறியே?
லெட்டி, இருக்க கோபத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது பாத்துக்க. மரியாதையா உன் வேலையை பார்த்துட்டு போயிரு.
நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு தானே இருந்தேன். என்ன நிம்மதியா இருக்க விட்றீங்களாகும்? ரெண்டு பேரும் கிடந்து சண்டை போட்டுட்டே கிடக்குறியா? இப்ப ரெண்டு பேருக்கு என்னதான் பிரச்சனை?
நாத்து, காலையில இருந்து வேலை செஞ்சதுல உடம்பெல்லாம் ஒரே டயர்டா இருக்கு. சரி ஒரு மணி நேரம் படுத்துட்டு வேலையெல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு சோபால வந்து படுத்திருந்தேன். உங்க அம்மா தான் வந்து வீடு குப்பையா கிடக்கு, அது குப்பையா கிடக்கு, கூட்டி பெருக்கணும், அது இதுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காவ.
ச்சே, இதுதான் ஒரு பிரச்சனையா? இதெல்லாம் ஒரு விஷயம். நீ இதுக்காண்டியாமா போட்டு அண்ணிட்ட கிடந்து சண்டை போட்டு கிடக்குறிய? ஒரு நிமிஷம் இரு, இப்ப வாரேன்.
என்ன தேதி கையில கொண்டு வந்திருக்கா?
எம்மோ, நீ தானே கூட்டி பெருக்கணும்னு சொன்னா, அதான் கால்குலேட்டர் எடுத்துட்டு வந்தேன். இப்ப சொல்லு, எதை கூட்டணும் எதை பெருக்கணும் நீ?
எத்தே இந்தாங்க, உங்களுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு. இவளை இதுக்கு மேல விட்டு வச்சோம்னா சரிப்பட்டு வராது. இன்னைக்கு பொழக்கிற பொழல இவ துண்டக்கான துணி கடந்து மாமியார் வீட்டுக்கு ஓடி போன பாத்துடுங்க. கொண்டா மருமலை.
ஐயோ அம்மா, அடிக்காத அடிக்காத, என்னை அடிக்காதுங்க, நான் இனிமே உங்க பக்கமே வரமாட்டேன்.
போடுங்க அத்தை, போடுங்க, அப்படிதான் நல்லா போடுங்க.